அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. முஹ்தஸருல் குதூரி ஃபில் ஃபிக்ஹில் ஹனஃபி பாடம் 39, பாபு ஸலாத்தில் முசாஃபிரி. அல்ஹம்துலில்லாஹ், 38 பாடங்களை கடந்து இன்று நாம் 39வது பாடமான பாபு ஸலாத்தில் முசாஃபிரினுடைய பாடத்தினுடைய சில பகுதிகளை நாம் 38 பாடத்திலே பார்த்தோம். இன்று அதனுடைய சில பகுதிகளை இன்று 39ஆம் பாடத்தில் நாம் காண உள்ளோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோமாக. இந்த சேவைகளை தொடர்ந்து நடத்தி வரும் ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக வேண்டி நன்கொடை தர விரும்பினால் இங்கே அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் கொடுக்கப்பட்டுள்ளது. அதே போன்று QR ஸ்கேனும் கொடுக்கப்பட்டுள்ளது. தாராளமாக தங்கள் நன்கொடைகளை வழங்கி ஈருலக வெற்றி பெறுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். இப்பொழுது வாருங்கள், இன்றைய நாளினுடைய பாடச் சுருக்கத்தை பார்ப்போம். 39ஆம் நாளான பாடத்தினுடைய இன்றைய நாளுடைய பாடத்தினுடைய பாடச் சுருக்கம் என்னவென்று சொன்னால், மூன்று விஷயங்களை நாம் இந்த பாடத்திலே பார்க்க போகின்றோம். அதாவது நாம் இந்த பாடங்களை இதற்கு முன்னால் உள்ள பாடங்களை வரிசையாக பார்த்து வரக்கூடியது, ஒரு முசாஃபிர், ஒரு பயணி என்ன விஷயங்கள்லாம் எப்படி தொழ வேண்டும், அவருக்கு தொழுகை எத்தனை ஃபர்லா, தொழுகையினுடைய ரக்காத்தில் எத்தனை ஃபர்ல் என்பதெல்லாம் நாம் விரிவாக நாம் காண்டோம். ஒருவர் என்ன செய்கிறார், அதே மாதிரி ஒருவருக்கு 15 நாட்கள் அதிகமாக என்ன செய்கிறார், அவர் வந்து பயணத்தை செய்கிறார் ஒரு ஊரில் தங்குவதற்கு. அப்பேற்பட்ட சூழ்நிலையில் அவர் எப்படி செய்ய வேண்டும் என்பதெல்லாம் நாம் முன்னால் சென்ற பாடத்தில் பார்த்தோம். இந்த பாடத்தில் நாம் பயண எனது ஊர்வாசியுடன் தொழுகையில் சேருவது. உதாரணமாக ஒருவர் பயணம் செய்து கொண்டிருக்கின்றார். அப்பொழுது எங்கே என்ன செய்து கொண்டிருக்கின்றார், ஊர்வாசிகள் முக்கியங்கள் என்ன செய்து ஜமாத்தாக தொழுது கொண்டிருக்கின்றார். அப்பொழுது அந்த பயணி என்ன செய்ய வேண்டும், அந்த ஜமாத்து என்ன செய்ய வேண்டும், அது அவர்களுடன் தொழுக வேண்டுமா அல்லது அவர்களுடன் தொழுத அவருடைய ஃபர்லு என்ன என்பதை பற்றி தான் நாம் முதலாவதாக பார்க்க போகிறோம். அடுத்து இரண்டாவதாக பயணி என்ன செய்கிறார், ஊர்வாசியாக செல்லக்கூடிய ஒருவர், அதாவது பயணம் செய்யக்கூடிய ஒருவர் அங்குள்ள ஊர்வாசிகளுக்கு இமாமாக ஆகிறார். அவர் இமாமாக இருந்தால் அவர் எவ்வாறு தொழ வைக்க வேண்டும், எப்படி தொழ வேண்டும் என்பதை பற்றி தான் இரண்டாவதாக நாம் தெளிவாக பார்க்கின்றோம். அப்போ என்னது, ஒருவர் முசாஃபிராக போய் என்ன செய்கிறார், அவர் முக்கியமிக்கு இமாமத் செய்கிறார். அங்குள்ள ஊர்வாசிகளுக்கு இமாமாக இருந்தால் அவர் எத்தனை ரக்காத் தொழுக வேண்டும், அதை அவருக்கு பின்னால் உள்ளவர்கள் எத்தனை ரக்காத் தொழுக வேண்டும், இவர் மீது என்னெல்லாம் சொல்ல வேண்டும் என்பதை பற்றி தான் இந்த பாடத்தில் நாம் பார்க்க போகிறோம். அடுத்தபடியாக இரண்டு ஊரை சொந்த ஊராக கொண்டவர். உதாரணமாக இது என்னன்னு சொன்னா, இப்ப வாடகைகள், இந்த வாடகைகளுக்கு இருப்பவர்கள் அல்லவா அவர்களுக்கு, அதே போன்று நம்ம என்ன சொல்லலாம், இப்ப வேலைகளில் இருக்கக்கூடிய சில நபர்கள்லாம் பார்த்தா நிச்சயம் அவருக்கு சொந்த ஊர் என்னவா இருக்கும், ஒரு ஊரா இருக்கும். அவர் வேலைகளுக்கு இன்னும் வேலை நிமித்தம் என்ன செய்வார், ஒரு ஒரு பக்கத்தில் ஒரு ஒரு 100 கிலோமீட்டர்ல இப்போ இங்கேருந்து உதாரணமாக ராம்நாட்டில் ஒருத்தர் இருக்கார், அவர் சென்னையில் வேலை பார்க்குறாரு என்று சொன்னார். இப்போ என்னது அவருடைய இது பயணத்துக்கான தூரம் ஆகிவிட்டது. என்னது இந்த 3 நாட்கள் தூர பயணம் என்னது 72 82 ஒவ்வொரு கவுள்கள் இருக்கு. அந்த அடிப்படையில் என்ன செய்கிறாரு, அப்போ அவருக்கு தூரம் ஆயிருச்சு. அப்போ இப்பேற்பட்ட ஒருவர் என்ன செய்கிறாரு, இவருக்கு என்ன செய்யுது, அப்போ அங்கே போய் ஒரு 4-5 மாதம் இருப்பார். அவர் முக்கிய மையத்தெல்லாம் போவார். இப்போ லீவுக்கு ஒரு நாள் 2 நாள் வருவார். அப்போ இவர் சொந்த ஊருக்கு என்ன ராம்நாடுக்கு ஒரு நாள் 2 நாள் வருவார். அப்போ அவர் எத்தனை தொழுக வேண்டும்? அவர் ஒன்று அவரது என்ன 4 தொழணுமா? அவர் முக்கியமா இல்லை முசாஃபிருடைய சட்டத்தை தொழுது கொள்ளலாமா என்பதை பற்றி தான் நாம் மூன்றாவதாக பார்க்க போகின்றோம். அடுத்து என்ன செய்யணும்? மூன்றாவதாக நாம் பார்க்க போகின்றோம். இப்பொழுது வாருங்கள், இந்த பாடத்தை வாசித்து நாம் அர்த்தம் வைப்போம். பாருங்க, முதலாவதாக நாம் என்ன பார்க்கணும்? சலாத்துல் முசாஃபிரி மஅல் முகீமி. என்ன செய்கிறார்? ஒரு பயணி என்ன செய்கிறார்? முக்கியம் ஊர்வாசியோட தொழுதா அப்ப என்ன சட்டங்கிறத பற்றி தான் நாம் முதலாவதாக பார்க்கின்றோம். பாருங்க, இதா தஹலல் முசாஃபிரு, முசாஃபிர் நுழைந்தால், இதா தஹலல் முசாஃபிரு, ஒரு பிரயாணம் செய்யக்கூடிய ஒருவர், எனது ஒரு பிரயாணி நுழைந்தால், ஸலாத்தில் முகீமி, முகீமினுடைய தொழுகையில் நுழைந்தால், மஅல் பகாஇல் வக்தி, வக்து பாக்கியாக இருப்பதுடன், ஒருவருக்கு என்ன செய்கிறது? வக்து பாக்கியாக இருக்கு. அதாவது அவர் தக்பீர் தஹ்ரீமா சொல்லி இவருடன் சேர்ந்து தொழுதார் என்று சொன்னால், வக்து பாக்கியாக இருக்கக்கூடிய சமயத்தில் என்ன செய்கிறார்? ஒருவர் முகீமுடன் நுழைந்தால் என்று சொன்னால் அத்தம்ம ஸலாத்தஹு, உதாரணம் அவருடைய தொழுகை பறிபடுத்த வேண்டும். உதாரணமாக என்ன செய்கிறார்? ஒரு ஊர்வாசி போய்கொண்டிருக்கின்றார். இப்ப என்ன செய்கிறார்? அவருக்கு முன்னால் அந்த ஒரு ஊர்வாசி அல்ல, ஒரு பயணி போய் சென்று கொண்டிருக்கின்றார். இடையிலே தொழுகலாம் என்பதாக ஒரு இடத்திலே தங்க இறங்குகின்றார். அந்த இடத்திலே பள்ளி இருக்கின்றது. அந்த ஊர்வாசிகள் எல்லாம் தொழுது கொண்டிருக்கின்றார்கள். அப்பொழுது ஜமாத் நடக்குது என்று சொன்னால் என்ன செய்ய வேண்டும்? இப்ப அவர் முக்கியமினுடைய தொழுகையில் போய் ஜாயின் ஆயிட்டாரு. என்னது? அதாவது அந்த நேரத்தில் வக்து இருக்கு, அவர்களெல்லாம் வக்திலே தொழுது கொண்டிருக்கின்றார்கள். ஜமாத்தாக தொழுது கொண்டிருக்கின்ற சமயத்திலே அவர் மீது, முசாஃபிர் மீது என்னதான் ஃபர்லாகும்? கட்டாயமாக என்னது, அவர் மீது 4 ஃபர்லாகிடும். ஏன்? என்னன்னு காரணமாக? சபபு மாறுபடுகிறது. காரணம், இன்னைக்கு ஜமாத் நடக்கிற சமயத்தில் நேரங்கள் இருக்குது. நேரத்துக்கு நேரத்தில் ஜமாத்தில் அவர் ஹாஜரானதன் காரணமாக அவர் கண்டிப்பாக அவர் மீது 4 ஆகிறது. வக்தினுடைய பாக்கியை இருப்பதன் காரணமாக என்ன செய்வது? இவர் மீது அங்கே ஃபர்ல் என்பது 4ஆக மாறுகின்றது. இதே போல் ஒரு எப்படி முக்கியமான ஒருவர் எப்படி ஊர்வாசியான அவர் மீது 4 ஃபர்லாகுமோ, அதே போன்று ஒருத்தர் ஜமாத்தில் ஹாஜராக முக்கியம் வைக்கக்கூடிய ஜமாத்தில் ஒருவர் ஹாஜராகிவிட்டார் என்று சொன்னால் அவர் மீதும் 4 ஃபர்லாகிவிடும். எப்ப? தொழுகை பாக்கியாக, வக்து பாக்கியா இருக்கக்கூடிய சமயத்தில். வக்து பாக்கியா இல்லை, என்ன செய்யறது? தப்பி போன தொழுகையில ஒரு என்ன செய்ய, அதாவது வக்து ஃபாய்த்தான தொழுகையில வந்து முக்கியங்கள் தொழுது கொண்டு இருக்கின்றார்கள். அப்ப அந்த மாதிரி தொழுகையில போய் அவர் தொழுகலாமான்னு கேட்டால் தொழுவ மாட்டார். அப்ப 2 ரக்காத்தான் தொழுகிறார். இப்போ பக்து பாக்கியா இருக்கக்கூடிய சமயத்தில் என்ன செய்கிறார்? ஒரு முக்கியமினுடைய தொழுகையிலே முசாஃபிர் போய் நுழைந்தால் அத்தம்ம பரிபூர்ணப்படுத்துவார் சலாத்து தொழுகை. தொழுகை பரிபூர்ணப்படுத்தினா 4 கசராக்கி தான் தொழுகிறார், 2 கசராக்கி தொழுகிறார்ல, ரெண்டா. அப்ப அதை என்ன செய்யணும்? அவர் முக்கியமுடைய தொழுகையில் போய் நுழைந்ததின் காரணமாக அதை 4ஆக பரிபூர்ணப்படுத்தி என்ன செய்தார்? தொழுது கொள்வார். காரணம் சம்பு மாறுபட்டதன் காரணமாக என்ன செய்வார்? 4 தொழுவார். என்னது, அவருக்கு ஜமாத்தில் சேர்ந்தனால 4 லசிம் அவசியமாகிவிட்டது.
அடுத்து பாருங்க, இந்த அல அவர் நுழைந்தார். என்ன செய்கிறாரு? இப்ப இந்த என்ன செய்கிறார்? ஒரு பையன் என்ன செய்கிறார்? நுழைகிறார். மேஹோ அந்த முக்கீமுடன் எப்ப ஃபாயித்தத்தின் என்ன செய்கிறார்? தப்பி போன தொழுகையில. இப்ப முக்கியம் என்ன செஞ்சிருக்காரு? ஒண்ணு அவர் அந்த நேரத்துடைய ஃபர்ல தொழுகையில என்ன செய்கிறார்? அவர் தப்பி போன தொழுகையில தொழுது கொண்டிருக்கின்றார். முக்கியம் என்ன செய்கிறார்? தப்பி போன தொழுகையை என்ன செய்கிறார்? தலாவாகன தொழுகையை தொழுது கொண்டிருக்கின்றார் என்று சொன்னால் லம் தஜூஸ் ஜாயிஸாகாது. அதாவது லம் தஜூஸ் ஜாயிஸாகாது சலாத்துஹு அந்த முசாஃபிருடைய தொழுகை ஜாயிஸாகாது. ஹல்ஃபஹு இந்த ஹூ யாரை பார்த்து மீளுது? அந்த முக்கீமை பார்த்து மீளுது. இப்ப முக்கீம் என்னச்சுன்னா முக்கீமிற்கு பின்னால் தொழுகுவது என்னவாகாது? ஜாயிஸாகாது. இங்க பாருங்க, அப்ப முக்கீம் பின்னாடி ஒரு முசாஃபிர் தொழுக வேண்டும் என்று சொன்னால் அந்த முக்கீம்கள் அந்த நேர தொழுகையை தொழுக வேண்டும். நேரம் பாக்கியாக இருக்க வேண்டும். சமயத்தில் தான் இவர் ஜமாத்தின் ஹாஜராகக்கூடிய நேரத்தில் ஜமாத் இவர் மீது லாசிமாகும். அந்த அடிப்படையில் தான் அவருக்கு 4 என்பது ஃபர்லாகும். அது அல்லாமல் முக்கியங்கள் ஜமாத்தாக தொழுது கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அவர்கள் அந்த நேரத்தினுடைய தொழுகையை தொழாமல் தப்பி போன தொழுகைகளை தொழுகிறார் என்று சொன்னால் அப்பேற்பட்ட முக்கியங்களுக்கு பின்னால் என்ன செய்ய இவர் தொழுவது ஜாயிஸ். உதாரணமா இவருக்கு அசர் தப்பி போயிருச்சு, அவங்க தப்பி போன அசரை தொழுது கொண்டிருக்கின்றார் என்று சொன்னால் அவங்களுக்கு பின்னாடி கூடாது, தொழுகக்கூடாது. காரணம் என்ன? ஃபாயித்தான தொழுகை. இப்போ இவர் மீது அவன் என்ன கிடையாது, ஜமாத் அவசியம் கிடையாது. ஏன்? அவங்க ஃபாயித்தான தொழுகை தப்பி கொண்டிருக்கார்கள். இவருக்கு ஃபாயித்தான தொழுகை எத்தனை தான்? 2. காரணம் என்ன? இவர் ஃபாயித்தான தொழுகை என்னது? 2. தப்பி போன தொழுகை என்னது? உதாரணமாக அசர் தவற விட்டார் என்று சொன்னால் அவருக்கு பயணத்தில் அசர் தவறிவிட்டது. அப்போ தவறிவிட்டதன் காரணமாக அவருக்கு பயணத்தை தவறிவிட்ட அசர் எத்தனை? 2 ரக்காத்துகள். அப்போ என்னது? அவர் அது கலா செய்யும்போது ரெண்டாவது செய்யணும். எவர் எப்பேற்பட்ட அதாவது ஒருவர் மீது எப்படி தொழுகை கடமாகிறதோ அதே அடிப்படையில் தான் அவர் என்ன செய்யணும்? கலா செய்யணும். அப்போ அவருக்கு கலா என்னது? ஃபர்லானது 2 அடிப்படையில். அப்போ அவர் என்ன செய்யணும்? 2 தான் கலா செய்யணும். இவர் எங்க என்ன செய்யறாரு? ஃபாய்த்தானவங்க தொழுவாங்க. ஊர் முக்கியங்கள் ஃபாய்த்தானத்தை தப்பி போன தொழுகை தொழுகும் போது அவர்கள் 4, அவர்கள் தப்பி போன தொழுகை 4. அப்போ என்னது? இவர் என்ன இவருடைய ஃபர்லும் இவருடைய ஃபர்ல் என்னவாகிறது? வித்தியாசமாக ஏற்படுகின்றது, வித்தியாசம் ஏற்படுகிறது. அதன் அடிப்படையில் நினைச்சக்கூடாது. அவர் தப்பி போன தொழுகையை தொழுகக்கூடிய முக்கியங்கள் தொழுகக்கூடியதாக இருந்தால் அவர்களுக்கு பின்னால் என்னது இந்த முசாஃபிர் தொழுகுவது ஜாயிஸாகாது. அதே தப்பி போன தொழுகை அல்லாமல் அந்த பக்தியினுடைய தொழுகையை தான் தொழுகிறார் என்று சொன்னால், பக்து பாக்கியா இருப்பதுடன் தொழுகிறார் என்று சொன்னால் அப்பொழுது எனது முசாஃபிர் நுழைந்தால் அவர் மீது எனது கட்டாயமாக 4 ரக்கா தொழுவது அவசியமாக. 10 தொழுகையை அவர் பரிபூர்ணப்படுத்தி தொழுவார். இதுதான் எனது முசாஃபிர் வந்து முக்கியமினுடைய ஜமாத்திலே நுழைந்தால் இந்த சட்டம். சரிங்களா? அதே பாருங்க, இதா சல்ல அடுத்தது இப்போ வந்து ஒரு முசாஃபிர் என்ன செய்யறாரு? முக்கியமாக என்ன முசாஃபிர் வந்து முக்கியங்களுக்கு நீத்துக்கிறார். ஃபர்ஸ்ட் அதாவது முக்கியம் என்ன செஞ்சாரு? முசாஃபிருக்கு இமாம செய்தாரு. இப்ப பார்க்க போற என்ன வச்சுக்கன்னா, முசாஃபிர் என்ன செய்யறாரு? இந்த பயணி என்ன செய்யறாரு? முக்கியங்களுக்கு தொழ வைக்கிறார், ஊர்வாசிகளுக்கு தொழ வைக்கிறார். அப்புறம் என்ன இப்ப பயண சட்டம் தான் இந்த பாடத்துல நம்ம பார்க்க போறது. பாருங்க, இதா சல்லல் முசாஃபிரு, ஒரு முசாஃபிர் தொழுதால், அதாவது தொலை வைத்தால், பில் முகீமீன, முகீம்களை கொண்டு, உள்ளூர்வாசிகளை கொண்டு. அப்ப என்னது, அந்த ஊருக்கு செல்கிறார் இமாம், என்னது ஒரு பயணியாக இருக்கின்றார், அவர் மிகப்பெரிய இமாமாக இருக்கின்றார், நல்ல குரல் வளம் முதக்கூடியதாக இருக்கு, எல்லோரும் அறிந்தவர்கள். அப்படின்னு சொல்றாரு, நீங்க தொழ வைங்க அப்படின்னு என்ன சொல்றாரு, இந்த இமாமை முற்படுத்துகிறார்கள். ஆனால் அவர் முசாஃபிர். அப்பேற்பட்ட முசாஃபிர் என்ன செய்றார், முக்கியம் என்ன சொல்லி தொழ வைக்கிறார். இல்லை முக்கியங்கள் அங்கே ஒரு 4-5 ஊர்வாசி இருக்கிறார்கள், அவர்களுக்கு யாரும் தொழ வைக்க தெரியாத, தொழ வைக்காதவர்களாக, அரிய ஜமாத் வைக்க தெரியாதவர்களாக இருக்கிறார்கள். அப்போ இந்த பயணம் செஞ்ச ஒரு இமாமா இருக்காரு, ஒரு ஆலிமா இருக்கிறார், நீங்க என்ன செய்ய தொழ வைங்க அந்த மாதிரிங்கிற சமயத்தில் என்ன செய்றார், ஒரு முசாஃபிர் என்ன செய்கிறார், ஒரு முக்கியங்களுக்கு தொழு வைத்தார் என்று சொன்னால், வைதா சல்லா தொழுதால், என்னது வைதா சல்லா தொழுதால், அல் முசாஃபிர் பில் முகீமீன, முகீம்களை கொண்டு தொழுதால். அப்போ முகீம்களை கொண்டு தொழுதால் என்ன சொன்னார், அதாவது இந்த முசாஃபிர் முகீம்களுக்கு இமாமாக நின்றார். ரக்காத்தைனி எனது 2 ரக்காத்துகள் தொழுவார். அப்ப என்னது, முகீம்களை கொண்டு 2 ரக்காத்துகளை தொழுதுவார். சல்லா தொழுது கொள்ளார், தொழுதால் சல்லம சலாம் கொடுப்பார். அப்ப என்னது, முசாஃபிர் முகீமின்களை கொண்டு தொழுதால் ரக்காத்தை 2 ரக்காத்துகளை தொழுதால் சல்லம சலாம் கொடுத்து விடுவார். அப்ப என்ன செய்யணும், இப்ப முக்கீம் பின்னாடி அவர்களுக்கு பின்னாடி முசாஃபிர் பின்னாடி முக்கீம் இருக்கக்கூடிய சமயத்தில் கூட என்ன செய்யணும், அவங்களை வைத்து தொழுவ வைத்தால் என்ன செய்யணும், இவர் 2 ரக்காத் தொழுதுட்டு பின்னாடி என்ன செய்யணும், சலாம் கொடுத்து விடுவார். 2 ரக்காத் தொழுவ வச்சு முடிச்சுட்டு என்ன செய்து கொள்ளும், அவர் சல்லம சலாம் கொடுத்து விடுவார். அப்ப சும்மா பின்பு அத்தம்ம பரிபூர்ணப்படுத்துவார்கள். அல் முகீமூன சலாத்தஹும், அதாவது இந்த முக்கீம்கள் பின்னால் இருக்கக்கூடிய ஊர்வாசிகள் பரிபூர்ணப்படுத்துவார்கள். சலாத்தஹும் அவர்களுடைய தொழுகையை அவர்கள் பரிபூர்ணப்படுத்துவார்கள். இங்க கவனிக்கணும், ஒரு முசாஃபிருக்கு என்ன செய்ய 2 தான் ஃபர்லு. அப்ப 2 ஃபர்லாக இருக்கக்கூடிய சமயத்தில் அவர் முக்கீம்களை கொண்டு தொழ வைக்கக்கூடிய சமயத்திலும் அவர் 2 ரக்காத்துகள் தான் தொழ வேண்டும். காரணம் என்ன, 2 ரக்காத்துகளை அவர் பரிபூர்ணப்படுத்தியதற்கு பின்னால் என்ன செய்ய முடியும், இந்த முக்கீம்களுக்கு எழுந்து என்ன செய்ய முடியும், தொழுக முடியும். இதே போல உதாரணமாக நாம் மஸ்பூக்காக இருக்கக்கூடிய சமயத்தில் எப்படி 2 தப்பி போன தொழுகையை தொழுவோமோ அதே போல எனது முசாஃபிருக்கு பின்னால் எனது 2 ரக்காத் தொழுது முடித்ததற்கு பின்னால் என்ன செய்ய முடியும், அவர்களுக்கு மீதம் இருக்கக்கூடிய 2 ரக்காத்துகள் என்ன செய்ய முடியும், அவரால் மீட்டு தொழுக முடியும். அப்ப அந்த சமயத்தில் என்ன செய்யணும், இமாமுக்கு ஃபர்லான 2 ரக்காத்துகளை தொழுது விட்டு அவர் சலாம் கொடுத்து விடுவார். முக்கீம்கள் என்ன செய்யணும், அது ஊர்வாசிகள் என்ன செய்யணும், அவர்களுடைய தொழுகையை பரிபூர்ணப்படுத்தணும். அவங்க என்ன செய்யணும், இமாம் 2 தான் தொழுதார்கள், அப்ப நமக்கு 2 தான் என்பதாக சொல்லாமல் என்ன செய்யணும், 4 பரிபூர்ணப்படுத்தணும். ஏன் காரணம் என்ன, அவர்களுக்கான ஃபர்ல் என்ன, முசாஃபிருடைய ஃபர்லு 2, முக்கீம்களுடைய ஃபர்லு 4, 2 பேருக்கும் ஒரே ஃபர்லாக இருப்பதனால் என்னது, 2 பேரும் ஃபர்ல்கள் ஒன்றுபட்டு இருப்பதன் காரணமாக அந்த ஃபர்லில் தொழுவது என்ன செய்ய ஜாயிஸ் ஆகும். அப்போ முக்கியங்களுக்கு ஜாயிஸ் ஆகும். அப்போ பின்னால் என்ன செய்யணும், பாருங்க, இந்த 2 அவருடைய ஃபர்லான 2 ரக்காத்துகளை என்ன செய்யணும், அவர் பரிபூர்ணப்படுத்தி கொள்ள வேண்டும். என்ன செய்யணும், பரிபூர்ண மீதமுள்ள 2 ரக்காத்துகளை அவர் பரிபூர்ணப்படுத்திக் கொள்வார். அடுத்து பாருங்க, ஓ யுஸ்தஹப்பு முஸ்தஹபாக்கப்படும் லஹு, யா இந்த ஹூ ஏதாவது பார்த்து மீது அந்த முசாஃபிருக்கு. அப்ப முசாஃபிருக்கு என்ன விரும்பத்தக்கதாகப்படும், ஒரு சலாம் கொடுத்த பின்னால் அவருக்கு விரும்பத்தக்கதாக ஆக்கப்படும். இதா சல்லம, அப்ப இதா சல்லம ஒரு சலாம் கொடுத்தால் அவருக்கு முஸ்தஹபாக்கப்படும். எது முஸ்தஹபாக்கப்படும், ஐயக்கூல அவர் கூறுவது. என்ன கூறுவது, அத்திம்மு ஸ்வலாத்தக்கும் உங்களுடைய தொழுகைகளை நீங்கள் பரிபூர்ணப்படுத்திக் கொள்ளுங்கள். ஃபஇன்னா கௌமுன் சஃபர், நிச்சயமாக நாங்கள் பயண கூட்டமாக இருக்கின்றோம் என்பதாக. ஃபைன்னா அல்லது ஃபைன்னா கோமுன் சஃபர், நான் வந்து பயண கூட்டமாக இருக்கின்ற. இப்போ என்ன செய்யறார்? முக்கியங்கள் முசாஃபிர் கலந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறார். இல்லை ஒரு முக்கியமாக என்ன செய்றார்? முசாஃபிர் என்ன செய்றாரு? இல்லை ஆமா, அப்படிதான் இந்த சூழல் தான் என்னன்னா முசாஃபிர்கள் என்ன செய்ய தொழுது கொண்டிருக்கிறார் ஜமாத்தா. அப்போ முக்கியங்கள் வந்து கலந்துட்டாங்க, ரெண்டு ரக்கா தொழுது முடிச்சு என்ன செய்யணும்? இமாம் என்ன செய்ய வேண்டும்? ஏலான் செய்ய வேண்டும். என்னண்டாக? அத்தீமுஸ்ஸலாத்தக்கும் அத்தீமுஸ்ஸலாத்த தொழுகையை நீங்கள் பரிபூர்ணம் எடுத்துக் கொள்ளுங்கள். ஃபைன்னா கௌமுன் சஃபருன், என்னது நாங்கள் நிச்சயமா பயண கூட்டமா இருக்கோம். அப்ப என்னது எங்களுக்கு ரெண்டு ரக்காத் தான் ஃபர்லு, நீங்க என்னது ஊர்வாசிகளா இருக்கிறீங்க, அதனால சரி நீங்க உங்களோட தொழுகையை பரிபூர்ணப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று சொல்வது இந்த முஸ்தபா இருக்கு. காரணம் என்ன? முக்கியமான செய்யக்கூடாது, ஒரு ரெண்டு ரக்காத் தான் ஃபர்லா இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி என்ன என்ன இருக்கக்கூடாது, வகமா இருக்கக்கூடாதுங்கிறக்காண்டி தான் என்ன செய்யக்கூடாங்க. இல்லை மறந்துட்டு அஜரத்து 4 ரக்கா தொழுதுட்டார், இமாம் 4 ரக்கா தொழுதுட்டாருங்கிற ஒரு எண்ணம் போயிடக்கூடாதுங்கிறக்காண்டி தான் நாங்கள் முசாஃபிரு, நாங்கள் 2 ரக்கா தான் தொழுதுட்டோம், நீங்க என்ன செய்யுங்க முக்கியமே நீங்க செய்யுங்க உங்களோட தொழுகையை பரிபூர்ணப்படுத்துங்கள் என்று சொல்லுவது என்னவாகிறது? அவர்களுக்கு இஹ்லான் செய்வது அந்த இமாமின் மீது முஸ்தபா இருக்கின்றது, விரும்பத்தக்கமாக இருக்கின்றது. ஏன் இந்த மாதிரியான வகங்களை விட்டும் அவர்களை பாதுகாப்பதற்காக வேண்டி இவ்வாறு இமாம் சொல்லுவது என்னவாக இருக்கின்றது? அவருக்கு முஸ்தபாக இருக்கின்றது, விரும்பத்தக்கதாக இருக்கின்றது. அடுத்து பாருங்க, இதா தஅலல் முசாஃபிரு என்ன செய்தார்? ஒரு முசாஃபிர் என்ன செய்தார்? நுழைந்தார். மிஸ்ரஹு அவருடைய ஊரில் நுழைந்தால் அத்தம்ம ஸலாத் அவருடைய தொழுகை பரிபூர்ணப்படுத்துவார். வ இல்லம் யன்வி இகாமத்த ஃபீஹி, அந்த ஊரிலே என்ன செய்கிறார்? அவர் இகாமத்தை தங்குவதை நியத் செய்யவில்லை என்றாலும் சரியே. என்னது? வ இன் லம் யன்வி இகாமத்த, வ இல்லம் யன்வி இகாமத்த ஃபீ, அந்த ஊரில் அவர் என்ன செய்கிறார்? இகாமத்தை நியத் செய்யவில்லை என்றாலும் சரி, எனது அவர் ஊரிலே நுழைந்து விட்டார். அத்தம்ம ஸலாத்த. இப்போ உதாரணமாக கவனிங்க, ஒரு பயணி என்ன செய்கிறார்? 3 நாட்கள் 4 நாட்கள் என்ன செய்கிறார்? ஒரு ஊருக்கு பயணம் செய்து கொண்டிருக்கின்றார். ஊருக்கு பயணம் செய்து கொண்டிருக்கும் பொழுது சமயத்தில் மீண்டும் அல்லது ஒரு 15 நாட்கள் 14 நாட்கள் என்ன செய்கிறார்? பயணம் செய்து வருகிறார். மீண்டும் என்ன செய்கிறார்? ஊருக்கு வருகின்றார். அவருடைய சொந்த ஊருக்கான ஊருக்கு வரக்கூடிய சமயத்தில் அவர் இக்காமத்தை நியத்து வைத்தாலும் வைக்கவில்லை என்றாலும் அவர் ஊருடைய எல்லையை அடைந்த உடனே என்னவாகின்றார்? அவர் முக்கியமாகிறார். அப்ப என்ன செய்கிறார்? ஊருக்கு வந்த பின்னால் என்ன செய்யார்? அவருக்கு முசாஃபிருடைய எல்லா ஹுக்குமும் நீங்கிவிடும். அப்ப முக்கியம் என்னென்ன செய்ய வேண்டும்? அதெல்லாம் செய்ய வேண்டும். அப்ப என்ன செய்ய வேண்டும்? அவர் முக்கியமுடைய காத்து ஊர்வாசினுடைய எத்தனை தொழுகை தொழ வேண்டுமோ அந்த சட்டங்களும் அவருக்கு வந்துவிடும். அப்போ அவருடைய தொழுகை என்ன செய்வார்? பரிபூர்ணப்படுத்துவார். அப்ப இங்க வந்து ஊரின் உள் நுழைவதன் மூலமாகவே என்ன செய்வார்? அவர் வந்து முக்கியமாகி விடுவார். ஏன்? அவர் சொந்த ஊருக்கு வந்தனால அவர் நியத் வைத்தாலும் நியத் வைக்கவில்லை என்றாலும் தேவையில்லை. அவர் வெளியூருக்கு போகும்பொழுது தான் அந்த நியத் என்பது முக்கியமான நியத் அவசியமாக இருக்கின்றது தவிர அவருடைய சொந்த ஊரான ஊருக்குள் அவர் நுழையும் சமயத்தில் அவர் நிக்காமத்தை நியத் வைத்தாலும் வைக்கவில்லை என்றாலும் அவருக்கு என்ன செய்யாது? எந்த முசாஃபிருடைய சட்டம் வராத ஒரு முக்கியமான சட்டம் தான் ஆகிவிடும். நியத்தை வைத்தாலும் வைக்கலாட்டி என்ன அவர் முக்கியமாக ஆகிவிடுவார். அப்ப அவர் என்ன செய்வார்? அவருடைய தொழுகையை பரிபூர்ணப்படுத்தி தொழுது கொள்வார். அடுத்து பாருங்க, அடுத்து வல்வத்துனு ஃபில் கஸ்ர், கஸ்ரில் வத்துன என்ன? உதாரணமா இப்ப நம்ம முன்னாடி சொன்னோம்ல, இப்போ ஒருவருக்கு ரெண்டு விதமான வத்தனுகள் இருக்கு. அப்ப கஸ்ருடைய வத்தனு எது, அதை பத்தி நம்ம பார்க்குறோம். அதாவது கஸ்ரில் வத்தனு என்ன, எப்ப சுருக்கி சொல்லலாம், வத்தனை வந்து எந்த வத்தனை சுருக்கி சொல்லலாம் என்பதை பற்றி இந்த பாடத்தை பார்க்க வரோம். பாருங்க, ஒமன் ஒருவன், காணலகு வத்தனுன் அவருக்கு என்ன இருக்கு, ஒரு வத்தனை இருக்கு. காணலகு ஆகிவிட்டது, வத்தனுன் ஒரு வத்தனை ஆகிவிட்டது. ஃபன்தகல அன்ஹு அந்த வத்தனை கொண்டு என்ன சார், ஒமன் காணலகு ஒருவருக்கு இருக்கு, வத்தனுன்னா என்னது, ஒரு சொந்த ஊர், வத்தன்னா என்ன சொந்த ஊர். ஒமன் காணலகு வத்தனுன் யாருக்கு ஒரு சொந்த ஊர் ஆகிவிட்டது, அப்படிப்பட்ட ஒருவர். ஃபன்தகல அவர் என்ன செய்றார், இன்தகல என்ன செய்றார், அந்த சொந்த ஊரை விட்டு நீங்குகிறார். ஃபன்தகல அன்ஹு அந்த சொந்த ஊரை விட்டு அவர் இன்தகாலானா சொந்த ஊரை விட்டு செல்கிறார். வஸ்தௌத்தன கைரஹு, வஸ்தௌத்தன கைரஹுனா அந்த ஊர் அல்லாத மற்றொரு ஊரை என்ன செய்கிறார், அவருடைய சொந்த வத்தனாக சொந்த ஊராக ஆக்குகின்றார். அப்பேற்பட்ட ஒருவர் என்ன செய்கிறார், அப்பேற்பட்ட ஒருவர். உதாரணமா பாருங்க, இந்த பாடத்தின் ஆரம்பத்தில் சொன்னோம், ஒருவருக்கு என்ன சொந்த ஊர் எதாக இருக்கின்றது, ராம்நாடாக இருக்கின்றது. அப்பேற்பட்ட ஒருவர் என்ன ராம்நாட்டில் தங்கி கொண்டிருக்கின்றார். அவர் என்ன செய்கிறார், வேலை நிமித்தமாக வெளியூருக்கு தங்க செல்கிறார், வெளியூருக்கு தங்க செல்கிறார். அப்ப என்ன செய்கிறார், அவருடைய சொந்த ஊரான ஊரை விட்டுவிட்டு இன்னொரு வத்தனின் பக்கம் அவர் தேடி செல்கிறார். அப்ப அந்த மெட்ராஸ் என்ன செய்கிறார், அவர் சென்னை என்ன செய்கிறார், அவருடைய சொந்த வத்தனாக ஆக்குகிறார். அந்த என்ன செய்கிறார், அங்க போய் சொந்த வத்தனாக ஆக்கி கொள்கிறார். அப்ப இப்ப என்னது, இவருக்கு இங்க தங்கியிருக்க பிறந்ததுனால தங்கி வாழ்ந்ததுனாலமா இந்த முதல் வத்தன் என்னவா இருக்கின்ற அவருக்கு சொந்த ஊராக இருக்கின்றது. அதற்கு பின்னால் மீண்டும் ஒரு ஊரை அவர் வத்தனாக வேலை பார்ப்பதற்காக அங்க போய் அதையும் அங்க ஒரு 15 நாள் 20 30 நாள் இல்ல வருஷ கணக்கில் அங்க தங்க போறேன்னு போறாரு. அப்ப அவருக்கு என்னது, அதுவும் அங்கவும் சொந்த ஊர், 15 நாட்கள் மேலாயிட்டாலே அது என்னது நம்மளோட வத்தன் போல ஆகிவிடும். அப்ப முக்கியமான சட்டம் வந்துடும். அப்ப இவர் வருஷ கணக்கில் அங்க தங்க போகும்போது என்ன செய்கிறாரு, அப்ப அவர் அந்த ஊர் அவருக்கு சொந்த ஊராகுது. அப்ப இதுவும் சொந்த ஊராக அதுவும் சொந்த ஊராக இருக்கின்றது. அப்ப அவருக்கு என்ன சட்டம் அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். பாருங்க, வஸ்தௌத்தன கைரவோ அது அல்லாத ஒரு ஒத்தனை என்ன செய்கிறார், அவர் என்ன செய்கின்றார், சொந்த ஊராக ஆக்கி கொண்டார் என்றால் சும்மா பின்பு சாஃபர அவரும் பயணம் செய்கிறார்.
ஃபதஹல அவர் நுழைகிறார், வத்தனஹுல் அவ்வல அதாவது அவருடைய முந்திய முதலாவது அவர் முன்னால் தங்கியிருந்தார் அல்லவா, அப்பேற்பட்ட முந்திய அவருடைய ஊரிற்கு அவர் என்ன செய்கிறார், நுழைகிறார்.
முன்னால் தங்கியிருந்தார் அல்லப்பா, அப்பேற்பட்டதுன்னு சின்ன. அப்ப உதாரணமா பயணம் செஞ்சு திரும்ப ராம்நாடுக்கு வராரு, என்ன செய்யாரு, முதல் வத்தனுக்கு வருகிறார் என்று சொன்னால் அப்போ அவருடைய சட்டம் என்ன, அவர் எத்தனை ரக்கா தொழுகை என்பது பாருங்க. லம் யுத்திம்ம அவர் பரிபூர்ணப்படுத்த மாட்டார், அஸ்ஸலாத்த தொழுகை என்ன செய்ய மாட்டார், அவர் பரிபூர்ணப்படுத்த மாட்டார். இங்க பாருங்க, அப்போ ஒருவருக்கு சொந்த ஊராக முதல்ல இருந்தாலும் அவர் வேலை நிமித்தமாக அந்த ஊருக்கு போவதன் காரணமாக அவருக்கு என்னவாகிவிட்டது, அந்த ஊர் சொந்த ஊராக ஆகிவிட்டது. மீண்டும் அவர் முதல் வத்தனுக்கு வரும்பொழுது அவர் அங்கு 15 நாட்கள் தங்குகிறது என்ற நியத்தை வைக்கவில்லை என்று சொன்னால், முசாஃபினுடைய அதாவது முக்கியமினுடைய நியத்தை வைக்கவில்லை, சும்மா 2 நாட்கள் 1 நாட்கள் என்ற ஒரு நாட்கள் தங்கி விட்டுட்டு போகலாம் என்ற ஒரு நியத்திலே அவர் வருகிறார் என்று சொன்னால், அப்பேற்பட்ட சமயத்தில் அவர் என்ன செய்யக்கூடாது, அவருடைய தொழுகையை பரிபூர்ணப்படுத்த மாட்டார். நம்முடைய தொழுகையை பரிபூர்ணப்படுத்தாமல் முசாஃபிருடைய சட்டம் என்னவா இருக்கின்றதோ அந்த சட்டத்தை கொண்டு சொல்வார். இவருக்கு சொந்த ஊர் தான் என்று கேட்டாலும் என்ன செய்கிறார், இப்போது அவருடைய வத்தனை வேறொரு வத்தனாக, அவருடைய சொந்த ஊராக வேறொரு ஊரை ஆக்கி கொண்டதன் காரணமாக இந்த வத்தனமாயிட்டது, அவருக்கு சொந்த ஊர் இல்லாமல் ஆகிவிட்டது. அப்ப அங்கே சொன்னோம், அங்கே வந்து அவர் வந்து பரிபூர்ணப்படுத்தாமல் என்ன செய்து கொள்வார், 2 ரக்காத்தை கசராக தொழுது கொள்வார். அதே பாருங்க, வைன் அவல் முசாஃபிரோ, அதே முசாஃபிர் நியத் செய்தால் ஐயுக்கிம்ம என்ன, அதே உந்தான் கவனிங்க. இப்ப அந்த ஊர்ல அவர் 15 நாட்கள் என்ன செஞ்சார், நியத்து வைக்கிற தங்களால் நியத்து வச்சிட்டாருன்னு சொன்னால் அப்ப என்ன அவர் முக்கியமுடைய சட்டத்துல வந்து விடுவார், முக்கியமான சட்டத்துல வந்துடுவார். அதே பொதுவான ஊரை கவனித்து தான், சொந்த ஊருங்க கணையில எந்த ஊருமே 15 நாள் நியத்து வைத்தால் தொழ வேண்டும்ங்கிற அந்த ஹைசியத்துல தான் அவர் என்ன செய்யறாரு, அங்கேயும் என்ன செய்து கொள்ளலாம், முக்கியமான தொழுகையை தொழுது கொள்வார். என்ன இந்த அடிப்படையில் தவிர முதல் வத்தனாக இருந்த அடிப்படையில் நினைச்சக்கூடாது, அவர் வந்து பரிபூர்ணப்படுத்துவது என்பது கிடையாது. எந்த அடிப்படையில பொதுவாக உள்ள எந்த ஊர்ல தங்குற அந்த முக்கியமான நியத்தை கொண்டுதான் அவர் நான்கே பரிபூர்ணப்படுத்துவார். அப்ப அது அல்லாம 2 நாட்கள் 3 நாட்களாக இருக்கக்கூடிய சமயத்தை என்ன செய்து கொள்ளலாம், அவர் வந்து பரிபூர்ணப்படுத்தாமல் கசருடைய தொழுகையை தொழுது கொள்வார். அவருடைய முதல் வத்தனாக இருந்தாலும் இந்த வத்தனுடைய ஹுக்கும் இப்பொழுது நீங்கிவிட்டது. ஏன், அவருக்கு வேறொரு வத்தனும் சொந்த வத்தனாக வேறொரு ஊர் சொந்த ஊராக ஆகியதன் காரணமாக முதலாவதாக அவர் தங்கியிருந்த ஊரினுடைய ஹுக்குமுகள் நீங்கிவிட்டது. அப்ப அவருக்கு வத்தனாக இல்லாமல் ஆகிவிட்டது. அப்ப மீண்டும் அந்த ஊருக்கு வத்தனாக தங்க வைத்தார். அப்ப அந்த வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு, என்ன செஞ்சிட்டாரு, இனிமே அந்த ஊர்ல தங்க மாட்டோம், இந்த ஊருக்கு தான் தங்க போறோம் என்ற ஒரு நியத்துல வர்றாரு. இந்த ஊரை சொந்த ஊரா, இனிமே இங்கே தான் தங்க போறோம் அப்படிங்கிற முதலாவது வத்தனுக்கே திரும்பி வந்துவிட்டால் திரும்ப என்ன செய்யணும், இவருக்கு இது சொந்த ஊராக மாறிவிடும், அந்த ஊர் எனது சொந்த வத்தனிலிருந்து நீங்கிவிடும் என்பதாக நமக்கு சொல்லுவார்கள். அப்ப அங்க வந்து பரிபூர்ணப்படுத்தக்கூடாது, என்ன செய்யக்கூடாது, பரிபூர்ணப்படுத்தாம பரிபூர்ணப்படுத்தி தொழுகணும். சொந்த ஊராயிடுச்சுன்னா என்ன செய்யணும், அவருக்கு பரிபூர்ணப்படுத்தி தொழுகணும். சொந்த ஊர் இல்லாத சமயத்துல அவர் என்ன செய்ய கசராக தொழுது கொள்ளலாம். இப்ப 15 நாட்கள் நியத்து வைக்காத சமயத்தில். அதே பாருங்க, வைனவல் முசாஃபிரு, ஒரு முசாஃபிர் என்ன செய்கிறார், நியத்து வைக்கிறார். ஐயுக்கிம்ம பி மக்கத்த ஓ மினா, இன்னும் என்னது, மினாவை கொண்டும் மக்காவை கொண்டும் ஒரு முசாஃபிர் என்ன தங்குவதை நியத் செய்தால் ஹம்சத அஷர யௌமன், 15 நாட்கள் தங்குவதை ஒரு என்ன செய்கிறார், ஒரு முசாஃபிர் மக்காவிலேயும் மதீனா மினாவிலேயும் நியத் செய்தார் என்று சொன்னால், 15 நாட்களாக மக்கா மினாவில் தங்குவதாக ஒரு நியத் செய்தார் என்று சொன்னால் லம் யுத்திம்ம ஸலாத்த, அவருடைய தொழுகை என்ன செய்ய மாட்டார், அவர் பரிபூர்ணப்படுத்த மாட்டார். காரணம் என்ன, பி மக்கா ஓ மினா, என்னது அவர் 15 நாட்களில் மக்கா மினாங்கிறதாக 2 ஊர்களாக ஆகிறார். அப்ப என்னது, ஒரு வத்தனிலே 15 நாட்கள் ஆகும்போது கூடும். அப்ப 2 வத்தன்களாக ஆகக்கூடிய சமயத்தில் என்ன செய்ய முடியாது, அவரால் என்ன செய்யக்கூடாது, சரியாக அவரால் இப்ப தொழுகையை என்ன செய்ய மாட்டார், பரிபூர்ணப்படுத்தாமல் கசரா தொழுது கொள்வார். லம் யுத்திம்ம ஸலாத், என்ன செய்ய மாட்டார், அவர் அவருடைய தொழுகையை பரிபூர்ணப்படுத்த மாட்டார். என்ன செய்து கொள்ளார், அவர் கசராகவே தொழுது கொள்வார். அப்ப மக்காவை மதீனாவை 15 நாட்கள் மக்காவிலையும் மினாவிலையும் 15 நாட்கள் தங்குவதாக ஒரு நியத்தை வைத்தாலும் என்ன செய்ய மாட்டார், அவர் பரிபூர்ணப்படுத்த மாட்டார். காரணம் என்ன, அவருடைய வத்தன்கள் என்னது, ஒரு ஊர். அப்ப உதாரணமா இங்கே இதே பொதுவான காரணம் என்னன்னா, ஒருவர் வந்து 15 நாட்கள் நியத்து வைக்கிறார் என்று சொன்னால் அது ஒரு ஊராக இருக்க வேண்டும். முக்கியமா தங்க போனா இப்ப உதாரணமா நான் ஒரு பெரிய ஒரு பயணம் கூட்டம் சரி ஒரு 4-5 ஊர்களை கடந்து போகணும். என்னது, ஒரு 4 ஊர்கள் பிளான் பண்ணியிருக்காங்க அந்த பயணம் போறதுக்கு. அதுல என்ன செய்யறாரு, முதல் ஊர்ல 3 நாட்கள், இரண்டாவது ஊர்ல ஒரு 3, அப்ப 6. மீதி நாட்கள் என்ன செய்றாரு? மற்றொரு ஊர்ல என்ன செய்றாரு? 9 நாட்கள் தங்கலாம் அப்படிங்கிற மெத்த ஊர்களில் வந்து 9 நாட்கள் தங்கலாம். இப்படி பிரிச்சு பிரிச்சு ஒவ்வொரு ஊர்ல தங்கிறாருன்னு சொன்னால், இப்ப 15 நாள் மொத்த சஃபர் என்னவா இருக்கிறது? 15 நாளாக இருந்தாலும் இங்கே நம்ம கசரு செய்யணுமா பரிபூர்ணப்படுத்துமான்னு கேட்டால் பரிபூர்ணப்படுத்தணும். காரணம் என்ன? நம்முடைய சஃபர் என்னது 15 நாட்களாக இருந்தாலும் நம்முடைய அந்த ஊரிலே தங்கியது என்னது 3 நாட்கள் என்னது 15 நாட்களோட குறைந்தாக இருப்பதன் காரணமாக வத்தன்கள் அதாவது ஊர்கள் மாற்றம் அடைந்தனால ஒவ்வொரு ஊரை நாம் மாற்றம் அடைந்ததன் காரணமாக அவர் அங்கே என்ன செய்து கொள்ள வேண்டும்? கசர் தான் தொழுத வேண்டும். அவர் என்ன செய்யக்கூடாது? பரிபூர்ணப்படுத்தக்கூடாது. ஒரே ஊரில் 15 நாட்கள் நியத்து வைத்தால் மட்டும்தான் அவர் என்ன அவருக்கு என்ன செய்யணும்? தொழுகையை பரிபூர்ணப்படுத்த வேண்டும். அப்ப அதே இந்த ஒரு ஊர் 15 நாட்களிலே 2 ஊராக மாறுகிறார் என்று சொன்னால் அப்பொழுது என்ன செய்துவிடும்? இந்த பரிபூர்ணத்தினுடைய ஹுக்குமும் விழுந்துவிடும். அப்ப அவருக்கு என்ன ஃபர்லு? கசுரு என்ன அவருக்கு அவருடைய ஃபர்லு என்னது? 2 ரக்காத்தில் தான். அப்போ அவர் பரிபூர்ணப்படுத்த மாட்டார். இப்போ என்னது ஊர்கள் மாறுபடுவதன் மூலமாக 15 நாட்களில் ஊர்கள் 2 3 ஆகும் பொழுது அப்போ ஹுக்குமும் மாறிவிடும். என்னது அவருடைய இந்த முக்கியமுடைய ஹுக்கும் விழுந்துவிடும். அப்பொழுது அவர் முசாஃபிராகவே தான் இருப்பார். அப்போ முசாஃபிருடைய ஹுக்கும்கள் அவர் மீது பார்க்கப்படும். அடுத்து பாருங்க, இப்போ ஒருவருக்கு என்ன செஞ்சிருச்சுன்னா சஃபர் என்ன செய்யுது? சஃபர்ல வந்து ஒரு கலாவாயிருச்சு, ஹலர்ல கலாவாயிருச்சு, இல்லை ஹலர்ல வந்து சஃபர்ல எப்படி உதாரணமா ஒருவர் என்ன செய்றாரு? பயணத்துல அவர் கலாவானதை வந்து ஊர்ல வந்து தொழுகிறாரு, இல்லை ஊர்ல கலாவான ஒன்றை பயணத்துல போய் தொழுவாரு. அப்ப என்ன சட்டங்கிறத பத்தி தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். பாருங்க.
ஒமன் ஃபாத்தத்துஹு ஸலாத்து, ஒமன் ஒருவன், ஃபாத்தத்துஹு அவனுக்கு தப்பி போய்விட்டது, ஸலாத்துஹு ஒமன் யார் ஒருவனுக்கு, ஃபாத்தத்துஹு தப்பி போய்விட்டதோ, ஸலாத்துன் தொழுகை, ஃபிஸ் சஃபரி பயணத்திலே யார் ஒருவனுக்கு தொழுகை தப்பி போய்விட்டதோ, அதாவது எனது ஒமன்கிற ஷர்த்து யார் ஒருவனுக்கு எனது தொழுகை பயணத்தில் தப்பிவிட்டதோ அப்பேற்பட்ட ஒருவனாகிறவன் கலாஹா எனது கலாஹா அந்த தொழுகை சஃபரிலே தப்பி போன தொழுகையை கலாஹானா எனது அதன் ஹாயத்தை பார்த்து மீளுது, அந்த தொழுகையை பார்த்து மீளுது கலாஹா அந்த தொழுகையை அவன் என்ன செய்து கொள்வான்? மீண்டும் தொழுது கொள்வான், மீட்டு தொழுது கொள்வான். ஃபில் ஹலரி எதிலே, அதாவது ஹலர்னா என்ன? ஹலரிக்கு நோக்கம் ஊரிலே அப்படின்னு அவன் ஊர சஃபரை முடித்து ஊருக்கு வந்துடுவான் அல்லவா? அப்போ அந்த ஊரில் அவன் ஹலரிலே ஹாஜரான பின்னால், ஊருக்கு ஹாஜரான பின்னால் அந்த ஹலரத்திலே இந்த ஊரிலே தொழுது கொள்வான். ரக்அத்தைனி 2 ரக்காத்துகள். அப்போ ஒருவனுக்கு சஃபரில் எத்தனை ரக்காத்து என்ன செய்யுது? அவனுக்கு ஒருவனுக்கு தொழுகை சஃபரிலே தப்பி போய்விட்டது என்று சொன்னால் அதை என்ன செய்வான்? அவன் கலா செய்து கொள்வான். ஃபில் ஹலர் ஹலரிலே ரக்காயத்தினி. ஏன் காரணம் என்ன? அவனுக்கு ஃபர்லு கடமையானது எத்தனை ரக்காத் தான்? 2 ரக்காத். அப்போ உதாரணமாக அப்போ அவன் என்ன செய்யணும்? அவனுக்கு கடமையான அடையில தான் அடிப்படையில் தான் அவன் என்ன செய்யணும்? கலா செய்யணும். அப்போ அவனுக்கு கடமையானது 2 நாள் தான் என்ன செய்யணும்? ஹதரத்தினையும் ஊரில் இருக்கக்கூடிய சமயத்தில் என்ன செய்துக்கணும்? அந்த கலா செய்யும் காரணமாக 2 ரக்காத்தை தொழுது என்ன செய்யணும்? அவன் கலா செய்யணும். அதுக்கப்புறம் இந்த ஊருக்கு வந்துட்டோம், இனி முசாஃபிருடைய ஹுக்குமெல்லாம் முடிஞ்சிருச்சு, நம்ம கலா செய்யும் போது 4 ரக்காத்துகள் தான் செய்ய வேண்டியங்கிற அவசியம் கிடையாது. காரணம் என்ன? அவனுக்கு பயணத்தில் கடமையானது 2 என்பதன் காரணமாக, அது தப்பி போனதன் காரணமாக அது கலா செய்யக்கூடிய சமயத்திலும் அவன் எந்த அடிப்படையில் ஃபர்லானதோ அதே அடிப்படையிலும் அவன் என்ன செய்வான்? கலா செய்து கொள்வான். அடுத்து பாருங்க, ஒமன் ஃபாத்தத்து ஒமன் யார் ஒருவனுக்கு ஃபாத்தத்துஹு தப்பி போய்விட்டதோ, என்னது அப்படிப்பட்ட எனது யார் ஒருவனுக்கு அதாவது ஃபாத்த தப்பிப்பட்டது ஹூ அவனுக்கு சலாத்துன் தொழுகை ஃபில் ஹலரி ஹலரிலே யார் ஒருவனுக்கு ஊரில் இருக்கக்கூடிய சமயத்தில் ஒரு தொழுகை என்பது என்னது தப்பி போகின்றதோ அப்படிப்பட்ட ஒருவனாகிறவன் கலாஹா யாருக்கு எனது ஹதரிலே தொழுகை தப்பி போகிறதோ அவனாகிறவன் கலாஹா என்ன செய்வான்? கலாஹா அந்த தொழுகை என்ன செய்து கொள்வான்? ஹதரத்திலே ஹாயதை பார்க்கும் பொழுது ஹதரத்திலே எனது அதாவது ஊரில் இருக்கக்கூடிய சமயத்தில் தப்பி போன தொழுகை அவன் கலாஹா அவன் அதை மீட்டு தொழுது கொள்வான். ஃபிஸ் சஃபரி பயணத்திலே அர்ப நான்கு ரக்காத்துகளா அர்ப நான்காக. அப்ப யார் ஒருவனுக்கு ஹதரத்தில் ஊரில் இருக்கக்கூடிய சமயத்தில் தொழுகை தப்பி போகிறதோ அப்படிப்பட்ட ஒருவனாகிறவன் கலாகா தப்பி போயிடுச்சுன்னா அது அப்படிப்பட்ட ஒருவன் யாருக்கு தப்பி போகிறதோ அவனாகிறவன் கலாக என்ன செய்து கொள்வான்? அதை கலா செய்து கொள்வான். ஃபிஸ் சஃபரி பயணத்திலே அர்ப நான்காக. காரணம் என்ன? அவனுக்கு எனது தொழுகை கடமையானது அடிப்படை எத்தனை அடிப்படையில்? நான்கு அடிப்படையில். அவன் ஊரில் இருக்கக்கூடிய சமயத்தை அவன் மீது தொழுகை என்னது இப்போ அவன் நாலு தான் கடமையாகுது. அப்போ அவன் சஃபரில் அவன் போய் சஃபரில் போய் அதை கலா செஞ்சாலும் என்ன செய்யணும்? அவன் நான்கு தான் செய்யணும். காரணம் அவனுக்கு எந்த அடிப்படையில் அவனுக்கு ஃபர்லானுச்சோ அதே அடிப்படையில் தான் என்ன செய்யணும்? அவன் மீது அவன் அதே என்னது தப்பி போனாலும் அதை கலா செய்வது அவசியமாக இருக்கின்றது. அப்போ அவன் என்னது சஃபரிலே போய் செய்தாலும் சஃபருடைய ஹுக்கும் வராது. ஏன்? இவனுக்கு அந்த நேரத்தில் ஹதரில் இருக்க கடமையானது நான்கு என்பதன் காரணமாக அவன் நான்கு தான் என்னது தொழுது கொள்வான்.
அடுத்து பாருங்க, இப்ப நமக்கு ஒன்று சொல்லி தராங்க பாருங்க.
வல் ஆசி வல் முத்திஉ ஆசி பாவியாகிறவனும் வல் முத்திஉ இன்னும் எனது அல்லாஹுவை அஞ்சி வணங்கக்கூடிய ஒருவனும் ஃபி சஃபரிஹிமா அவர்கள் இருவரும் அதாவது ஃபி சஃபரிஹிமா எதை பார்த்து மீளுது அவர்கள் அந்த சஃபரிஹிமா அவர்கள் அந்த இரண்டு ஆசியும் முத்தியனுடைய இரண்டு பேர்களுடைய சஃபரிலே எனது இந்த இரண்டு நபர்கள் ஆகிறவர்கள் ஃபி இன்னும் ஃபி ருக்ஸத்தி இன்னும் அவருடைய சலுகையுடைய விஷயத்திலேயும் சவாவுன் இருவருக்கும் என்னமாகும் சமமாகும். அப்போ ஒருவன் எனது அல்லாவை வணங்கினவனுக்கு மட்டும்தான் எனது ருக்ஸத்து, பாவிகளுக்கு ருக்ஸத்து என்பது கிடையாது. சஃபரில் இவனுக்கு ஹுக்கும் என்பது மாறும் அப்படிங்கிறதுலாம் எனது ரெண்டு பேருக்கும் எனது மாற்றம் கிடையாது. ரெண்டு பேருக்கும் எனது ஒன்று தான். அல்லாவிடத்தில் ஆசியும் எனது முத்தியும் எனது இந்த மாதிரி ருக்ஸத்துடைய விஷயத்திலையும் ஹுக்குமையுடைய விஷயத்திலையும் ரெண்டு பேரும் சமமானவர்கள் தான். அப்போ அவர்களுக்கு மத்தியில் எந்த ஒரு பாகுபாடும் என்பது கிடையாது.
இப்போ பாருங்க, இன்ஷா அல்லாஹ் நம்ம என்ன செய்யணும்? இப்போ சஃபருடைய தொழுகை, அதாவது பயணத்தினுடைய தொழுகைகளை பற்றி சரியாக முழுமையாக என்று பார்த்தோம். எந்த எப்படிலாம் நம்ம என்ன செய்யணும், கலா செய்யணும், பயணத்தில் போனால் எப்படி கலா செய்யணும், அதே ஊரில் இருக்க முடியாது அந்த பயண தொழுகை நம்ம எப்படி கலா செய்யணும் இதெல்லாம் பற்றி பார்த்தோம். அதே மாதிரி ரெண்டு ஊர் இருந்தால் ஒருவருக்கு எப்படி அந்த மாதிரி இந்த ஹுக்குமெல்லாம் நம்ம இன்றைய பாடத்தை தெளிவாக பார்த்தோம். எதை படித்தோமோ அதை புரிந்து அதன் பிரகாரம் மனசுக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் இந்த புரிவானாக. வரக்கூடிய பாடங்களே பாபுல் ஸலாத்தில் ஜுமாஅத்தை பற்றி நாம் பார்ப்போம். வாஹித் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.